தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால மிதுன ராசிக்காரர்களை சந்திக்கிறேன். மிதுனத்துடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நேரம். எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு நிறையா நீங்கள் இன்னிலிருந்து நிறைய விஷயங்களை யோசிக்க போகிறீங்க. அதனால் நிறைய நல்லது நடத்த போகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை போட்டுருவோம். மிதுனம் பெருமாளுடைய அனுகிரகம் படைத்தவர்கள், சிவனுடைய நேரடி பார்வை பெற்றவர்கள். இந்த சிவனை எந்த அளவுக்கு அதிகமாக மிதுன ராசிக்காரர்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். யாரும் உங்களை அசைக்க முடியாது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் உங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு ஏமாந்து போயிடுவாங்க. மிகப்பெரிய யோகிதம் சொல்லிட்டு யோகிய மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்மளை ஏதாவது கீழே தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. தள்ளும்போது அவங்க யோக்கியம் இல்லைன்னு வெளி உலகத்துக்கே ஆண்டவன் காட்டி கொடுத்துருவோம். அதனால் உங்கள்கிட்ட பொய் சொல்ல முடியாது, உங்களை ஏமாற்ற முடியாது, உங்களை அழிக்க நினச்சா அவங்க அழிஞ்சு போவாங்க. ஸோ இது மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்கள் மிதுனத்துக்கு இருக்கிறதுனால என்றைக்குமே மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை ரொம்ப உயர்த்த வேண்டாம். ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க. ஆனால் யாராவது வந்து சொல்லுவான், என்ன நடந்தது தெரியுமா, அவங்க எப்படி பேசுனாங்க தெரியுமா உன்னை அப்படின்வான். அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன், பேசி போ, அவ்வளோதான். இது ஒன்று போதும், நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் அதே அவன் சொன்ன உடனே அப்படியா என்ன சொன்னான், பத்துறான் அவனை, ஒன்று இல்லைன்னு பத்துறான், அவன் ஏற்றுவான், ப்ரெஷர் பண்ணுவான். இந்த இடத்துக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. மிதுனராசிக்காரர்களே, ஒன்றும் இல்லாததை மிக பெருசாக்க வேண்டாம். பல பேர் அதை தான் உங்கள்கிட்ட கொண்டு வருவாங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி சில பேர் வந்து சொல்லுவாங்க, உன்னால் மட்டும்தான் முடியும்பா, நீ பண்ணி கொடுப்பா அப்படின்னு ஏற்றி விடுவாங்க. நம்மளும் ரொம்ப பெருமையாக பாசமாக அன்பா, ஆஹா நம்ம மேலே பெரிய அளவில் இந்த ஆள் வந்து நம்புறாருப்பா, அதனால் செஞ்சு விட்ருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் உங்களை செஞ்சு விட்ருவார். அதுவும் போலி. நல்ல கவனிங்க, நான் போலியகளை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறேன், உண்மைகளை இங்கே கொண்டு வரணும். ஏன்னா போலியான மனிதர்களை தயவு செய்து தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். அப்புறம் என்ன சில பேர் சொல்லுவான், உன்னால் முடியும்பா அப்படின்வான். உன்னால் முடியும்னு சொல்கிறதே அவன் அவன் வேலையை உங்கள் தலையில் கட்டுறதுக்கு தான்.
இதை தான் மிதுன ராசிக்காரர்கள் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். உண்மையாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக ஒரு விஷயத்தை மாற்றத்தை விரும்புனீங்கன்னா, உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா உருவாக்க முடியும். அது நீங்கள் நினைங்க. ஆனால் யாராவது ஒரு கணக்கை போட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அங்கே யோசிங்க. இந்த காலகட்டத்தில் அப்படி தான் நீங்கள் யோசிக்கணும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்வாங்க. இதெல்லாம் இந்த ஊரில் அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்வாங்க. நம்ம வெளியூரில் போய் வேலை பார்ப்போம், இல்லை ஒரு தொழிலை ஆரம்பிப்போம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அவங்களுக்கு ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு இதுவும் தோணாது. அவங்க ஒரே வார்த்தை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்வான். என்ன அட்ஜஸ்ட் பண்ணுறது, என்னத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு நம்ம கேட்கணும். ஆனால் கேட்க முடியாது. கேட்டால் வேலையை தூக்கிடுவான், வளர்ச்சியை இறக்கி விட்டுருவான். இப்போ மிதுன ராசியாக இருக்கிற நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏற்கனவே நம்ம பின்னாடி நம்ம குடும்பம் இருக்குது, நமக்கு முன்னாடி தைய தையன்னு குடும்பம் நிற்கிது, என்ன பண்ணுறது? அப்போ அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணாமல் அவனை புரிய வைக்கணும், கொஞ்சம் காலம் கடத்தணும். எல்லாத்துக்கும் ஓகே சொன்னோம்னா வாழ்க்கை என்ன வருது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேரை புரிஞ்சிக்கவே முடியாது இந்த நேரத்தில். நாம் ஒன்று சொன்னால் ஒன்று சொல்லுவோம், ஏண்டா இப்படி படுத்துறீங்க என்னை பார்த்து, புரியாமல் வந்து தொலைஞ்சி என்னையும் உயிரை எடுக்கிறீங்க, இப்படி பண்ணுறீங்களேடா, இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி தேவையில்லாத சில பேர் வந்து இந்த இடைஞ்சல் இந்த நேரத்தில் வந்து உட்காரும். ஒரு 4 மாதத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2 விஷயம் சொல்லுவேன். மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் மனசுக்கு ஓகேன்னா செய்யுங்க, இல்லைன்னா அதை நவிர்த்து தவிர்த்து தூக்கி எறிஞ்சிருங்க. சில நேரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். செட்டுனா என்ன? தோட்டாதரணி செட்டு போடுவார் தெரியுமா? அது மாதிரி தான். ஒன்றும் இல்லாததை பெருசாக நம்ம பேசணும். ஒன்றும் இல்லாததை மிகப்பெரிய அளவில் ஏதாவது யோசித்து சொன்னால் மட்டும்தான் சில பேர் நம்புவான். இல்லைன்னா நமக்கு மரியாதை கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுகிற பழக்கத்தை ஏற்படுத்திங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. முக்கியமாக சேமிப்பு குணத்தை ஏற்படுத்திங்க. சேமிப்பு அவசியம் மிதுன ராசிக்கு. இப்போ கஞ்சத்தனமாக இருக்கிறது தப்பு இல்லை. பணத்தை செலவு பண்ணும்போது பார்த்து செலவு பண்ணுங்கள். நிறைய கையில் இருக்குன்னு காட்டி கொடுத்துடாதீங்க. பவுனில் போடுங்க, இடத்துல போடுங்க. பணம் இருக்குன்னு காட்டினீங்கன்னா அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நிலம் வீடு வாங்குறது, சில எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் இந்த நேரம் அருமையாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நல்லா பயன்படுத்திங்க. ஆனால் ரகசியத்தை ஃபாலோ பண்ணணும். எதிர்பார்க்குற விஷயம் நடக்கும், ரகசியத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நீ இதை தான் எதிர்பார்க்குற, நீ இப்படி பண்ணாதான் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அப்புறம் நம்மளை மிரட்டுவான்.
நம்ம எதிர்பார்க்குறோங்கிறது இன்னொருத்தனுக்கு தெரியக்கூடாது. ஸோ இந்த ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்ல நேரம். ஏதாவது ஒரு அனுபவமான கனவு கண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அனுபவ கனவு, வாழ்க்கையில் வந்து முன்னாடி நடந்த அனுபவத்தை வச்சு ஒரு கனவு வரும் நமக்கு. நமக்கு முன்னாடி யாராவது சந்திச்சிருப்போம், அவங்கள வச்சு ஒரு கனவு வரும். அந்த கனவு இப்போ மெய்ப்படும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் வந்து அனுபவ ரீதியாக நடந்திருக்கும், அது இப்போ மீண்டும் திருப்பி ரீசைக்கிள் தேவைப்படும். அந்த கனவு இப்போ உங்கள் கனவுல வந்ததுன்னா அது நடக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்ல நல்ல லாபத்தில் ஒரு நேரம் இருந்துட்டு இடையில டவுன் ஆகிட்டீங்க, இப்போ திடீர்னு இப்போ அந்த கனவு வருது நல்லா இருக்கிற மாதிரி, அப்போ நடக்க போகுதுன்னு அர்த்தம். குட், புரியுதுங்களா? அப்போ அனுபவ கனவு பலிக்க போகுது. ஆட்டோமேட்டிக்காக இப்போ அந்த கனவு வரப்போகுது, நல்ல இயற்கையாக, அதுவும் கார்த்தால வரும். அந்த கனவு உங்களுக்கு சீக்கிரம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள், யாராவது பிளாக் மேஜிக்கு துஷ்டமாக ஏதாவது மிதிச்சிருந்தது, தொடர்ந்து வியாதி ஏதாவது இருந்தது, மருந்து மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சார் வயிறே புண்ணாக போயிட்டு சார், மருந்து சாப்பிட்டு புண்ணாக போயிட்டு சார், புண்ணாக இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போனேன், மருந்து சாப்பிட்டு புண்ணாக போயிட்டு சார்னு சொல்லுவோம்ல. இப்போ அதெல்லாம் மாறி அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ஸோ அப்போ இந்த நேரத்தில் கெட்டது விலகக்கூடிய நேரம். ஸோ வந்து கெட்ட சக்தின்னு சொல்லுவாங்க, துஷ்ட சக்தி. வீட்டில் ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி இருக்குது, ஒரு மலை போல் நமக்கு பிரச்சனை இருக்குது, அது வந்து நம்மளுக்கு பெரிய தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, ஆபத்தாக இருக்குங்க சாமி எனக்கு அப்படின்னாங்கன்னா அந்த பிளான் டோட்டலி கிளியர் ஆகிடும். அதனால் அது மாதிரி நேரங்கள் இப்போ வரும்போது இந்த என்ன சொல்லுவாங்கன்னா நரசிம்மர், பைரவர், அது மாதிரி சாமியை போய் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர், பைரவர், இந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது சீக்கிரமாக இந்த கெட்ட சக்திகள் முழுமையாக விலகில போகிறத பார்க்க முடியும். தர்பைன்னு சொல்லுவாங்க, நாணல். வாய்ப்பு கிடச்சதுன்னா அந்த நாணலை உங்கள் வீட்டு வாசல் படியில் கொஞ்சம் கட்டி வைங்க. ஒரு பிடி நாணல் எடுத்து படுக்கையில் கட்டக்கூடாது, நிமித்தி நிப்பாட்டி கட்டி வைக்கணும். நிப்பாட்டி கட்டி வைங்க. ஒரு பிடி நாணல், ஒரு பிடி வேப்பலை, ஒரு பிடி மாயலை, மாயலை, வேப்பலை, நாணல், இது மூணையும் சேர்த்து ஒரு சிகப்பு துணியோ கருப்பு துணியோ, உங்கள் வீட்டில் என்ன கருப்பு உங்களுக்கு ஒத்துக்கிட்டால் கருப்பு, சிகப்பு ஒத்துக்கிட்டால் சிகப்பு, இதில் நூலில் கூட கயிறில் கூட கட்டலாம். கட்டி வீட்டு நிலப்படியில் கட்டுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கெட்ட சக்திகள் விலகும், ரொம்ப நல்லா இருப்பீங்க. தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு. கண்ட கனவு பலிக்கக்கூடிய நேரம், ராஜயோகம், ராஜ பார்வை இப்போ கிடைக்க போகுது. நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம்.
இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துர்சக்தி வெளியில் போகுது, நல்ல சக்தி உள்ளே என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் இன்னும் தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும்.
நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ் குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாறப்போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும்.
நாம் மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல், கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.